கைஸ், நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா AK64 படத்தோட அப்டேட்டுக்காக பயங்கர பிஸியாக இருக்கும் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த சேம் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம AK64 படத்தை பற்றி ஒரு செமையான அப்டேட் ஒன்று வரப்போகுதாமா. ஏன்னா நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ கார் ரேஸில் பயங்கர பிஸியாக இருந்துருக்காரு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா நம்ம AK64 படத்தை பற்றி எந்த ஒரு அப்டேட்டுமே வரல. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட ரேசிங் அப்படின்றது அக்டோபரில் முடிய போகுது அப்படின்றதுனால நவம்பரில் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நிலைமையில அடுத்த படத்தோட டேரக்டர் யார் எதுவுமே இன்னும் தெரியாது இருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தோட 50 நாள் செலிப்ரேஷனுக்காக நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் படம் பார்க்க வந்திருந்தாரு. அப்போ கூட பார்த்தீங்கன்னா அங்கே ப்ரெஸ்ஸில் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே அவர் வெளியே சொல்லல, அடுத்த படத்தோட டேரக்டர் யார், அடுத்த படம் நான் தான் பண்ணுறேனா இல்லையா அப்படின்றதெல்லாம். பட் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ஃபேன்ஸுக்கு ரொம்ப thanks, இவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு அஜித் சார் thanks அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனாலுமே அடுத்த படத்தோட டேரக்டர் வந்து நான் தான் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிறைய பேர் கேட்டாங்க. ஆனால் அவர் சொல்லல. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து அடுத்த படத்தோட அப்டேட் அப்படின்றது நம்மளுக்கு ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து ஒரு தரமான அப்டேட் வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாமா ப்ரொடக்ஷன் ஹவுஸ். பட் இது எந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ், யார் பண்ண போறா, எந்த டேரக்டர் அப்படின்றது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ராக்கர்ஸ் எல்லாம் இதை தான் ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க, ஜூனில் வருது அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து நயன்தாரா பூஜா ஹெக்டே பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க அந்த ஆதிக் ரவிச்சந்திரன் ப்ராஜெக்ட்டில். ஸோ இதில் வந்து எது உண்மையான விஷயம், எது வந்து நம்மளுக்கு இந்த மாதம் அப்டேட்டில் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வீக்கில் அப்டேட் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த கிழமையில வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல இன்னும். இந்த வீக்கில் வந்தால் நல்லாவே தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் வந்து AK64 update எதிர்பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. லோகேஷ் கனகராஜ் பேரும் பார்த்தீங்கன்னா நடுவில் வருது, AK64 அவர் தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எந்த டேரக்டர் பண்ணால் நல்லா இருக்கும், ஆதிக் பண்ணா நல்லா இருக்குமா, லோகேஷ் கனகராஜ் பண்ணா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.